ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Saroshan family twenty twenty. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். கால்சியம் சத்து வந்து உடலில் கம்மியாக இருந்ததுன்னா எலும்புகளினுடைய ஆரோக்கியம் பாதிப்பு அடையிறது மட்டும் இல்லாமல் ரத்த செல்கள் உருவாகக்கூடியதுலேயும் பிரச்சனைகள் ஏற்படும். மூட்டு வலி ஏற்படும், முதுகு வலி, கை கால் வலின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். தினமும் நம்மளுடைய உடலுக்கு ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி மூணு கிராம் கால்சியம் அளவு நம்மளுக்கு தேவைப்படுது. இதனால் எலும்புகள், தசைகள், பற்களினுடைய வலிமைக்கும் சில என்சைம்கள், ஹார்மோன்களினுடைய வளர்ச்சிக்கும் கால்சியம் ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுனால மட்டும் இந்த பிரச்சனை தீர்ந்துடாது. கால்சியம் சத்தை உடலில் உறிஞ்சுறதுக்கு விட்டமின் டி சத்தும் ரொம்பவே முக்கியம். கால்சியம் நிறைஞ்ச உணவுப் பொருள்னாலே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது பால் தான். தினமும் ஒரு டம்ளர் பாலில் புரோட்டீன் பவுடர் சேர்த்து குடிக்கிறது மூலயமா பெண்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்குது. ஒரு கப் பாலில் இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அடுத்து தயிர். பால் பிடிக்காதவங்க வந்து தயிரை உணவில் சேர்த்துக்கலாம். அடுத்து மத்தி மீன். முப்பத்தி மூணு சதவீதம் கால்சியம் இதில் இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து சீஸ். பால் பொருட்களில் ஒன்றா இருக்கக்கூடிய இந்த சீஸில் கால்சியம் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. அடுத்து உலர் அத்திப்பழம். கால்சியம், இரும்பு சத்தெல்லாம் இதில் அதிகமாகவே இருக்கிறதுனால தினமும் ரெண்டுலேருந்து மூணு துண்டாவது எடுத்துக்கிறது நல்லது. ஒரு கப் அத்தி பழத்தில் இரநூத்தி நாற்பது மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அடுத்து பசலைக்கீரை, பிராக்கோலி, கடல் சிப்பி, இதுலேயும் வந்து அதிக அளவிலான கால்சியம் நிறைஞ்சு காணப்படுது. அடுத்து பாதாம். எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் கால்சியம் இதில் இருக்குது. விட்டமின் டியும் இதில் இருக்குது. தினமும் ஒரு கையளவு பாதாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நூறு கிராம் பாதாம் பருப்பில் இரநூத்தி அறுபத்தி நாலு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. தினசரி தேவையில் இருபத்தி ஆறு சதவீதம்னு சொல்லலாம். இறால் அடுத்து அளவுக்கு அதிகமாக வேக வைக்காமல் மிதமான தீயில வேக வச்சு சாப்பிட்றதுனால இறாலில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து நம்மளுக்கு முழுவதுமாகவே கிடைக்கும். அடுத்து எள்ளு. ஒரு டீஸ்பூன் எள்ளில் ஒரு டம்ளர் பாலில் இருக்கக்கூடிய அளவுக்கு கால்சியம் சத்து இருக்குது. நூறு கிராம் எள்ளில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. அடுத்து ஃப்ரேசில் நட்ஸ். ஆறு ஃப்ரேசில் நட்ஸில் நாற்பத்தஞ்சு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. இதில் புரோட்டீன் கூட அதிகமாகவே இருக்குது. அடுத்து டோஃபு. சோயா பாலால் தயாரிக்கப்பட்ட டோஃபுன்னு சொல்லக்கூடிய சீஸ்லேயும் கால்சியம் அதிகமாகவே இருக்குது. அடுத்து ஆரஞ்சு. சிட்ரஸ் வகை பழங்களான ஆரஞ்சில் விட்டமின் சி மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்தும் நிறைஞ்சு காணப்படுது. ஒரு பெரிய ஆரஞ்சு பழத்தில் எழுபத்தி நாலு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. அடுத்தது சோயா பால். ஒரு அவுன்ஸ் சோயா பாலில் முந்நூறு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. அதாவது நூறு எம்எல் சோயா பாலில் நூற்றி இருபது மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அடுத்து ஓட்ஸ். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து பெண்களுக்கு ஒரு சிறந்த காலை உணவாக கூட எடுத்துக்கிறது நல்லது.
அடுத்த அருக்கீரை. இதை வந்து சேலடில் தான் பயன்படுத்துகிறாங்க. கால்சியம் அதிகமாக இருக்குது, அதனால அடிக்கடி சாப்பிட்றது நல்லது. அடுத்தது வெள்ளைக்காராமணி. அரை கப்பு வெள்ளைக்காராமணியில் நூறு மில்லிகிராம் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. கேழ்வரகு நூறு கிராம் கேழ்வரகுல முந்நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. தினசரி தேவையில் இது முப்பத்தி நாலு சதவீதம்னு சொல்லலாம். அரிசியை விட முப்பது மடங்கு கால்சியம் கேழ்வரகுல இருக்குது. அடுத்து கீரை வகைகள். நூறு கிராம் கீரையில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. கொண்டக்கடலை நூறு கிராம் கொண்டக்கடலையில் எண்பது மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அதாவது தினசரி தேவையில் இருபத்தி எட்டு சதவீதம்னு சொல்லலாம். உளுந்து மிக அதிக அளவில் இதில் கால்சியம் இருக்குது. நூறு கிராம் உளுந்தில் நூற்றி முப்பத்தி எட்டு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. தினசரி தேவையில் பதினாலு சதவீதம். சோயா பீன்ஸ் நூறு கிராம் சோயா பீன்ஸில் இரநூத்தி எழுபத்தி ஏழு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. தினசரி தேவையில் இது இருபத்தி எட்டு சதவீதம்னு சொல்லலாம். வெந்தயம் நூறு கிராம் வெந்தயத்தில் நூற்றி எழுபத்தி ஆறு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. தினசரி தேவையில் பதினேழு சதவீதம்னு சொல்லலாம். பாசிப்பயிறு நூறு கிராம் பாசிப்பயிரில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. தினசரி தேவையில் பதிமூணு சதவீதம். கருவேப்பிலை நூறு கிராம் கருவேப்பிலையில் எட்நூற்றி முப்பது மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. தினசரி தேவையில் இது எண்பத்தி மூணு சதவீதம். அடுத்து வாதுமை பருப்பு. ஒரு கப் வாதுமை பருப்பில் நானூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரண்டை, முடக்கத்தான் கீரை, முருங்கைக்கீரை, கொள்ளுன்னு ஏகப்பட்ட கால்சியம் நிறைந்த உணவுப் பொருட்கள் இருக்குது. ஈஸியாக நம்ம விட்டமின் டி கிடைக்கணும்னா எல்லாருக்குமே தெரியும், சூரிய வெளிச்சம் படுற மாதிரி ஒரு அரை மணி நேரமாவது நம்ம காலை நேரத்தில் வெயிலில் நிற்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for all viewers and subscribers. Keep supporting friends. Once again thank you all.